அனைவருக்கும் கிறிஸ்து இயக்கத்தின் சார்பிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகளையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து உங்களோடு அனைவருக்கும் கிறிஸ்து இயக்கத்தின் சமுதாய முன்னேற்ற பணிகளை குறித்து பேசுவதற்கு ஆண்டவர் எனக்கு கிருபை தந்திருக்கின்றார். கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கின்றேன். இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. சிறுவர்கள் முன்னேற்ற பணி அது கடவுள் பணி, கடவுள் பணித்த பணி. ஏனென்றால் மத்தேயு பத்தொன்பது பதினாலாவது வசனத்திலே, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை செய்யாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று வாய்ப்புகள் இல்லாத மற்றும் வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட பிள்ளைகளின் சார்பில் கர்த்தரே குரல் கொடுக்கிறதை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, யாக்கோபு ஏழைகளை திக்கற்றவர்களை குறித்து எழுதும் பொழுது ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில், திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படும் உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் அவர்களுக்கு உதவுவதுமே தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தி என்று தேவ வாக்கு நமக்கு நன்மை செய்தலின் அவசியத்தை எடுத்துரைக்கின்றது. யாக்கோபு நான்கு பதினேழு சொல்கிறது, நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் இருந்தால் அதுவே பாவமாக மாறுகின்றது. நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு சொல்லுகிறது, ஏழைக்கு கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கின்றான். எவ்வளவு பெரிய ஆழமான வசனங்கள். இவை அனைத்தும் நமக்கு எதை உணர்த்துகின்றது என்றால், நாம் வாழுகின்ற இடத்தை சார்ந்த, நாம் வாழாத இடத்தை சார்ந்த ஏழைகள், விதவைகள், திக்கற்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், இவர்களுடைய வாழ்வு நம்முடைய கடமை, இவர்களுடைய வளம் நம்முடைய உரிமை. அவர்களுக்கு நிச்சயமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மால் முடிந்த அளவுக்கு பல விதங்களிலே அவருடைய வாழ்விலே ஒரு திருப்பத்தை உருவாக்குவதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும். இதைத்தான் பரிவர்த்தன் அறக்கட்டளை செய்து வருகின்றது. கிறிஸ்தவ பண்புகளிலே மிக மிக முக்கியமானது ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் ஆதரவு கொடுத்து அவர்களை வாழச் செய்வதும் கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வழிகாட்டுவதுமாகும். இதற்கு யார் நமக்கு மாடல்? இயேசுவே மாடல். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்து முப்பத்தெட்டு சொல்லுகிறது, இயேசுவானவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார்.
பிசாசின் கட்டுகளிலே இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். இது ரெண்டும் முக்கியப்படுத்தப்படுகின்றது. காரணம், நான் நினைக்கின்றேன், நாமும் அவருடைய அவரை நேசிக்கின்ற பிள்ளைகளாகிய நாமும் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். தீத்து இதை குறித்து எழுதும் பொழுது இரண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே, அவர் நம்மை சகல அக்கிரமங்களிலிருந்தும் மீட்டு கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி தம்மை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். ஆங்கிலத்திலே to be zealous on doing good work என்று சொல்லி டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, தீத்து மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே நம்மவர்களும் நன்மை செய்ய பழகட்டும் என்று திருச்சபைகள் நற்கிரியைகளின் மையம், திருச்சபை மக்கள் நற்கிரியைகளை செய்ய வேண்டும் என்பதின் முக்கியத்துவத்தை அவர் சொல்லுகின்றார். நம்மவரும் பழகட்டும், let us also learn to do good work என்று சொல்லி வேதம் நமக்கு கற்பிக்கின்றது. நற்கிரியைகள் நல்மனதுடன் செய்யப்படும் பொழுது திருச்சபைக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிர்ப்புகள் நிச்சயமாக நீங்கும், பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். நம்மை சுற்றி எதிர்த்து வருகின்ற மக்களும் அவர்கள் மெது மெதுவாக தங்களுடைய எதிர்ப்புகளை தளர்த்தி கொள்வார்கள். ஒன்று யோவான் நான்கு ஏழு சொல்லுகிறது, பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கின்றான். அதே அதிகாரத்திலே நான்கு எட்டு சொல்லுகின்றது, அன்பில்லாதவன் தேவனை அறியான். சோ அன்பின் வெளிப்பாடு என்ன? நற்கிரியைகள். சோ அப்படியானால் அன்பில்லாதவன் தேவனை அறியான், நற்கிரியைகள் செய்யாதவன் தேவனை அறியான். It's simple to understand. ஏனென்றால் நற்கிரியைகள் செய்வதற்காகவே நான் சிலுவையில் என்னை ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்லி தீத்து ரெண்டு பதினான்கு சொல்லுகிறது. யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்திலே, உலகம் நம்மை சீடர்கள் என்று உணர்வதற்கு நாம் ஒருவருக்கொருவர் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. சோ அன்பின் பணிகள் தேவ பணிகள், அன்பால் செய்யப்படுகின்ற காரியங்கள் தேவனால் செய்யப்படுகின்ற காரியங்கள், பரிசுத்தாவின் நடத்துதலால் செய்யப்படுகின்ற காரியங்கள். அன்பினால் செய்யப்படுவதுன்னா இன்னொருவருக்கு செய்கின்ற உதவிதான், வேற எது நம்ம அன்பால் செய்ய முடியும்? ஆகவே பரிவர்த்தன அறக்கட்டளையின் மூலமாக இந்தியாவின் பத்து மாநிலங்களிலே நம்மை அறியாத, நாம் அறியாத ஏழை மக்களுக்கு, அவர்களின் பிள்ளைகளுக்கு, அவர்கள் ஆண்டவரை நேசித்து நம்முடைய விசுவாசிகள் என்ற அந்த ஒரு குடைக்குள்ளாக இருக்கிறபடினால் அவருடைய வாழ்விலே மலர்ச்சியை கொண்டு வருவது நம்முடைய தலையாய கடமை. ஆகவே இப்படிப்பட்ட சீரிய இந்த பணிக்கு, இந்த சேவைக்கு அன்பான வாசகர்களே, நீங்களும் உங்களுடைய கரங்களை கொடுங்கள். எங்களோடு இணைந்து இந்த இந்த பணியை செய்வதற்கு முன்வாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு முறை கூட உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். நற்கிரியைகளை நாம் தொடர்ந்து செய்வோம், ஏற்ற வேளையில் அறுப்போம் என்று சொல்லி கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் சொல்லுகின்றது. இதிலே நான் நம்புகிறது என்னவென்றால், எப்பொழுது இதன் பலன் கிடைக்கும், யாருக்கு இது இந்த பலன் கிடைக்கும், எந்த சமயத்தில் கிடைக்கும் தெரியாது. எனக்கு வந்து சேரலாம், என் பிள்ளைகளுக்கு வந்து சேரலாம், என் பேர பிள்ளைகளுக்கு வந்து சேரலாம். ஆனால் இன்று நான் செய்தாதான் அன்று அல்லது என்றாவது இந்த நன்மைகள் நமக்கு வந்து சேரும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். புது வாழ்வு மலர்ந்திட காண்போம், நிலை வாழ்வு அவரில் நிரந்தரம் செய்வோம். புது வாழ்வு மலர்ந்திட காண்போம், நிலை வாழ்வு அவரில் நிரந்தரம் செய்வோம். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். ஒட்டிய உறவில் நிலைத்திருப்போம், கட்டுப்பாடு வாழ்வில் காத்திடுவோம். ஒட்டிய உறவில் நிலைத்திருப்போம், கட்டுப்பாடு வாழ்வில் காத்திடுவோம். கனிந்த உறவினில் வளர்ந்திடுவோம், ஆத்தும கனிகள் கொணர்ந்திடுவோம். ஆத்தும கனிகள் கொணர்ந்திடுவோம். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம்.
பெயரிட்டு அழைத்தவர் நம் இயேசு, இதய சிங்காசனம் அமர்ந்திட்டவர். பெயரிட்டு அழைத்தவர் நம் இயேசு, இதய சிங்காசனம் அமர்ந்திட்டவர். தரிசனம் தந்து நடத்துகிறார், வெற்றி கீதம் பாடிட அணிவகுப்பார், வெற்றி கீதம் பாடிட அணிவகுப்பார். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். நம் தேச சுதந்திர வானிலே கார்மேகம் சூழ்ந்திடும் காலமே, நம் தேச சுதந்திர வானிலே கார்மேகம் சூழ்ந்திடும் காலமே. ஒளி வீசும் தீபமாய் வாருமே, தேசத்தை மீட்டிட சேருமே, தேசத்தை மீட்டிடவே சேருமே. கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம்.